விதி எப்பயுமே வலியுதுன்னு சொல்லுவாங்க. இப்போ ஒருத்தர் வந்து இறக்க போகிறாரு. அவரை பிடிக்கிறதுக்காக வேண்டி யமன் வந்து பாசக்கயிறோடு வராரு. எருமை மாடு பாசக்கயிறோட வீட்டுக்கு முன்னாடி வந்தாச்சு. ஆனால் அந்த வீட்டுக்காரன் என்ன பண்ணுறான்னாக்கா, அன்னைக்கு நிறையா பேருக்கு உணவளிச்சிக்கிட்டு இருக்கான், தர்மம் செஞ்சுக்கிட்டு இருக்கான். ஏன்னா அவன் தர்மம் பண்ணுறான் அப்படின்னோடனே இவன் என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கார். அந்த நேரத்தில் அந்த வீட்டுக்காரர் பார்த்துட்டாரு. என்னடா நம்ம வீட்டு முன்னாடி எவனோ நாடகக்காரனா என்னமோ யமன் மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு கையில் பாசக்கயிறோட நிற்கிறானே, இவன் யார் அப்படின்னோடனே உடனே விசாரிச்சிருக்காரு. நீங்கள் யாருன்னொடனே நான் தான் யமன்னொடனே, சரி வந்தது வந்துட்டீங்க, எல்லாருக்கும் இன்றைக்கி விருந்து நான் படைச்சிருக்கேன், நீங்களும் சாப்பிட்டு போங்க அப்படின்னோடனே இவர் என்ன பண்ணார், யமனும் சாப்பிட்டுட்டு அப்படியே நல்லா ஹெவியாக சாப்பிட்டாரு. பாயாசம் வடை கிடை இருந்ததுனால நிறையா சாப்பிட்டு அப்படியே அவருக்கு தூக்கம் வந்துருச்சு. தூக்கம் வந்த உடனே படுத்திருக்காரு. படுத்த உடனே கையில் அவர் அந்த நோட்டு கொண்டு வந்திருக்காரு. அப்போ அந்த வீட்டுக்காரர் எதேச்சும் அந்த நோட்டை பார்க்குறப்ப முதல் பெயர் இவர் பெயர் இருக்குது, அந்த வீட்டுக்காரருடைய பெயர். அப்போ அவர் தெரிஞ்சு போச்சு, யமன் வந்து நம்மளை தான் பிடிக்க வந்திருக்காப்புல அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீட்டை எடுத்துட்டு கடைசி பக்கத்தில் வச்சுட்டாப்புல. இப்போ அப்போ யாராவது பிடிக்கணுன்னா அடுத்த ஆள் தானே பிடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னோடனே என்னாச்சு, இப்போ யமன் எந்திரிச்சிட்டாரு. எந்திரிச்சிட்டு, நீ இங்கே உங்களை தான் நான் வந்து பிடிக்க வந்தேன், ஆனால் நீங்கள் எனக்கு தர்மம் பண்ணி சாப்பாடெல்லாம் போட்டு இது பண்ணிட்டீங்க, அதனால் நான் என்ன பண்ண போகிறேன்னாக்கா கடைசியில் எவன் இருக்கானோ அவன் அந்த சீட்டை எடுத்துகிட்டு முன்னாடி வச்சிருவேன் அப்படின்னு சொல்லி எடுக்கிறாரு. அது இந்த ஆள் சீட்டு தான் வருது. இவர் கடைசியில் வச்சார்ல அந்த சீட்டு தான் வ- வச்சு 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 வைக்கிறாரு. அப்போ விதி வந்து எப்பயுமே வலியது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் நீங்கள்.